கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து நேற்று காலமாயிட்டார். இன்றைக்கி வந்து அடக்கம் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறேன்னு தெரியல, அவ்வளோ மன கஷ்டமாக இருக்குது, மன வேதனையாக இருக்குது. அவர் வந்து எவ்வளவோ படங்கள் நடித்து மக்களை ரசிக்க வச்சுருந்துருக்காரு. அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ இல்லை பேருக்கு சாப்பாடு கொடுத்து யார் போனாலுமே சாப்பாடு வந்து இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்களாம் சார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதையும் சாதி படத்துலையும் சாதிச்சு மக்களை சிரிக்க வச்சு கொண்டாட வச்சு, அதுக்கடுத்து அரசியலையும் வந்து நல்லபடியாக மக்களுக்காண்டி சேவை செஞ்சு நல்லா பண்ணார். பட் அவருக்கு இந்த நிலமை வந்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பேசுன்னு தெரிலங்க. பட்டு ஒரு நல்ல மனுஷனுக்கு வந்து இப்படி சீக்கிரத்தில் நானும் எவ்வளோ ப்ரேயர் பண்ணியிருக்கிறேன். விஜயகாந்த் சார் வந்து சீக்கிரம் குணமாகி வந்து பழைய விஜயகாந்த் எப்போ பார்ப்போம் பார்ப்போம்னு நான் கடைசியில் நியூஸ் கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டேன். இந்த அளவுக்கு பார்த்துட்டு என்ன செய்யணும்னு தெரியல, அவ்வளோ ஃபீலிங்காக இருக்குது. விஜயகாந்த் இந்த நேரத்தில் அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் கமெண்டில் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்து கொடுங்க. நானும் எவ்வளோ போக முடியுமான்னு பார்த்தேன், மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பார்த்தேன், போக முடியல. ஸோ அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. என்ன சொல்கிறதுங்க, ஆண்டவர் வந்து கடவுள் வந்து நல்லவங்களை வந்து நமக்கு தாராங்க, பட் சீக்கிரமே எடுத்துக்கிறதாங்க. அதில் வந்து அவ்வளோ என்ன பேசுன்னு தெரியல. இவ்வளோ ஒரு நல்ல மனுஷனுக்கு இவ்வளோ ஒரு சாவு, என்ன செய்யன்னு தெரில. அவர் ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாருக்கும் ரொம்ப மன கஷ்டங்கள் இருக்குது, எல்லாருக்கும். இந்த நேரத்தில் அவர் ஃபேமிலிக்கும், விஜயகாந்த் சார் ஃபேமிலிக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டேன். அவங்களுக்கு சப்போர்ட் என்ன பேசுன்னு தெரிலங்க, அந்த அளவுக்கு மன கஷ்டமாக இருக்குது. ஓகே.